அந்த மரு பெண் மருத்துவரை கற்பழித்து கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கான க ப்ராப்பரான.
தொழிலுக்கும் டாக்டராக வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு மானக்கேடு.
பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு வேண்டும். கடுமையான தண்டனைகள் விதிக்க பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு வேண்டும். பாலியல் சீண்டலில் இருந்து பாதுகாப்பு வேண்டும். தவறு செய்கிறவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும். வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு வேண்டும். பாலியல் சீண்டலில் இருந்து பாதுகாப்பு வேண்டும். வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு வேண்டும். பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு வேண்டும். பாலியல் சீண்டலில் இருந்து பாதுகாப்பு வேண்டும். தவறு செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும். வேண்டும்.
பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு வேண்டும்.
பாலியல் சீண்டல்களில் இருந்து பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
தவறு செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும்.
கடுமையான தண்டனை.
கடுமையான தண்டனைகள் விதிக்க வேண்டும்.
சமீப காலத்தில் இந்த மாதிரி பாலின தொல்லைகளும் கொ கொலைகளும் ரொம்ப அதிகரித்து வருது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு தெரியல. அதுவும் மற்ற ஆள் இல்லாமல் டாக்டர்ஸே இந்த மாதிரி கமிட் பண்ணுறதாக செய்திகள் வருது. இது ரொம்பவும் டாக்டர் தொழிலுக்கும் டாக்டராக வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு மானக்கேடு. இதுக்கு வந்து என்னென்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்கு வேண்டிய சட்டங்கள் ஏற்றணும். புதுமையான சட்டங்கள், கடுமையான சட்டங்கள், பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அந்த மாதிரி பண்ணால் தான் இது சரி வரும்னு எனக்கு தோணுது. என்னோடய பார்வையில் இதுதான். அது இது வந்து இது தொடர தொடரவே கூடாது. இப்போ வெளிநாடுகளில் எவ்வளோ நாடுகளை பாருங்க, ஆனால் இந்த அளவுக்கு மோசமாக கொடூரமாக கொலைகள் நடப்பதில்லை, கற்பழிப்பு நடப்பதில்லை.
What has happened to our doctor in Calcutta, the brutal way she's been handled and the rape and murder is something that is not imaginable at all. We are, we are heartbroken. We are, we are ashamed that such a thing should happen in our motherland, in India. This should, there must, action must be taken to see that this does not happen in India, in India, wherever it is in India. There should be safety for our uh, daughters and our sisters and our grandchildren and all the children also. This is, this has become the, no anarchy should be allowed here. And this can be done by uh, bringing the culprits to book very fast, immediately, and justice meted out to the affected family. Our heartfelt conso- condolences to the family of the uh, young doctor who has lost her life while she was on duty. We, we share with them their grief, and it's not possible for, for us to express how much we feel, how much we feel sorry for what, what else has happened. Please be sure that we, not only we, the whole of India is with you and will not halt till we seek justice for her. Please, please, please don't feel alone. We are all with you. Thank you.
So many cases are being
வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறமும் அவங்க வேலை கண்டினியூ பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு. இது வந்து கொல்கத்தாவில் மட்டும் இல்லை, ஈவன் கேரளாவில் கூட லாஸ்ட் இயர் நடந்துச்சு இந்த மாதிரி. க- கண்டிப்பாக வந்து ஒரு கடுமையான சட்டம் கொண்டு வரணும் இதுக்கு. எஸ்பெஷலி டாக்டர்ஸ் வந்து எங்கேயுமே வந்து ஒரு ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறதில்ல, பண்ணுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. ஈவன்லேயே ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவன் ஆவரேஜாக பார்த்தா ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் பார்த்தா ஏதோ ஒரு டாக்டர் வந்து கொல்லப்பட்டு தான் இருக்காங்க. இது வந்து இந்த டைம் நடந்தது ரொம்ப ம- கொடூரமான விஷயம். அந்த மாதிரி பெண் மருத்துவர் கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கான க ப்ராப்பரான நீதி நமக்கு கிடைக்கணும். நம்ம எல்லாருமே வந்து அந்த ஃபேமிலிக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும்.
வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு வேண்டும்.
பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு வேண்டும்.
பாலியல் சீண்டல்களில் இருந்து பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
தவறு செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும். கடுமையான தண்டனைகள் விதிக்க வேண்டும். கடுமையான தண்டனைகள் விதிக்க வேண்டும்.